கருப்பு உளுந்தம்பருப்பு பெரும்பாலும் குளிர்காலங்களில் வீட்டில் அதிகம் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு உளுந்தம்பருப்பு. இது சுவை மட்டுமல்ல, பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டது. இந்த பருப்பில் உள்ள புரதம் சைவ உணவு உண்பவர்களுக்கு அதிகம் புரதம் கிடைக்க உதவியாக இருக்கிறது. இந்த உளுந்தம்பருப்பில் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், இரும்புச்சத்து, தாமிரச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் காணப்படுது. இந்த பருப்பு ஒரு முழுமையான ஊட்டச்சத்து தொகுப்பு. உளுந்தம்பருப்பு சாப்பிடுவதால பல்வேறு நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைப்பதை ஆயுர்வேதம் சொல்லுது. இது மலச்சிக்கல், ஆஸ்துமா, பக்கவாதம் போன்ற பிரச்சனை இருப்பவர்களுக்கு மிகவும் நல்லது. உளுந்தம்பருப்பு உடலை கதகதப்பாக வைத்துக் கொள்வதால் குளிர்காலத்துல இந்த பருப்பை சாப்பிடுவது மிகவும் நல்லது. உளுந்தம்பருப்பு பெண்களுடைய ஹார்மோன் சமநிலையின்மையை சரி செய்து இனப்பெருக்க உறுப்புகளை பலப்படுத்துது. உளுந்தம்பருப்பு சாப்பிடுவது ஆண்களுக்கு நன்மை பயக்கும் என ஆயுர்வேதம் சொல்லுது. இது விரைப்புத்தன்மை பிரச்சனையை சரியாக்குது. குறைந்த விந்தணு எண்ணிக்கையை சரியாக்குது. நீரிழிவு நோயாளிகள் கருப்பு உளுந்தை தினமும் உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலமா ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் அளவு ஒழுங்குபடுத்தப்படுது. கருப்பு உளுந்து சருமத்தை பளபளக்க செய்யுது. கரும்புள்ளிகள், முகப்பருக்கள், முகத்தில் ஏற்படக்கூடிய கருமைகளை குணப்படுத்த உதவுது. மேலும் இதயத்திற்கும் இது மிகவும் நல்லது. கருப்பு உளுந்து நம்ம செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. குடல் இயக்கத்தை மேம்படுத்த உதவுது. மலச்சிக்கல் பிரச்சனைகளை குறைக்க உதவுது. வயிற்றுப்போக்கை எதிர்த்து போராட உதவுது. கருப்பு உளுந்து நம்ம உடல் உறுப்புகளுக்கு அதிகம் ஆக்சிஜனேற்றப்பட்ட இரத்தத்தை கொடுக்கவும் உதவுது. இதன் மூலமா உடலின் ஆற்றலை அதிகரிக்க செய்ய முடியும். கருப்பு உளுந்தின் மூலமா எலும்புகளுடைய தாது அடர்த்தி அதிகரிக்கும். இதனால முதுமையில ஏற்படக்கூடிய மூட்டு வலி போன்ற எலும்பு பிரச்சனைகளை தடுக்க முடியும். கருப்பு உளுந்துல அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இது செரிமான மண்டலத்துல சரியா வேலை செய்து செரிமானத்தை அதிகரிக்குது. கழிவுப் பொருட்களை துரிதமா வெளியேற்ற உதவுது. வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் பிரச்சனை, வயிற்று வீக்கம் போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் கருப்பு உளுந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது நல்ல பலனை கொடுக்குது. கருப்பு உளுந்துல அதிக அளவு இரும்பு சத்து இருப்பதால இது உடல்ல உள்ள ஆற்றலை அதிகரிக்க சிறந்த ஒரு பொருளா இருக்குது. நம்ம உடலுக்கு மிக முக்கியமான ஊட்டச்சத்தான இரும்பு சத்து இதுல அதிகம் உள்ளது. இது இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியை தூண்டுது. மேலும் உடலோட எல்லா உறுப்புகளுக்கும் ஆக்சிஜனை எடுத்து செல்லவும் உதவுது. சரியான அளவுல உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் கிடைக்கும் பொழுது ஒட்டுமொத்த உடல் ஆற்றலும் மேம்படும். கருப்பு உளுந்தம் பருப்புல மெக்னீசியம், இரும்பு சத்து, பொட்டாசியம், பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் போன்ற தாதுக்கள் நம்ம எலும்பு தாது அடர்த்தியை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. வயதாகும் பொழுது நம்ம எலும்புகள் பலவீனம் அடையும். அதோடு ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்புகள் உடைந்து போகும் பிரச்சனைகளும் உருவாகும். அதிக அளவு தாதுக்கள் நிறைந்த உணவை தினசரி எடுத்துக்கொள்வதன் மூலமா எலும்புகளின் ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். அதுல ஒண்ணு கருப்பு உளுத்தம் பருப்பு. அதனால பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய கருப்பு உளுந்தம் பருப்பை தொடர்ந்து எடுத்து அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க. அதுவும் குளிர்காலத்துல இது உங்களுக்கு சிறந்த ஒரு உணவுப் பொருளா இருக்கும் என்பதுல எந்த மாற்றமும் இல்லை.